வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னா, கடவுள் பத்தி. கடவுளை வந்து நான் ரொம்ப கும்பிடுறேன், நிறைய கும்பிடுறேன். எ- எனக்கு எல்லா விதமான செல்வங்களும் இருக்கு. ஆனால் கடவுள் வந்து எனக்கு கஷ்டம் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு திங்கிங் இருக்கிற ஒரு பர்சனாலிட்டிஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்ககிட்ட வீடு இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை. அது வந்து கடவுளுடைய குற்றம் இல்லை. கடவுள் என்பது நம்ம உள்ளிருக்கும் ஆன்மா, அதாவது அகம் பிரம்மாஸ்மி. அந்த கடவுளுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கும்பிடுறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு அருள் கொடுக்கும். எப்படி கொடுப்பாரு? கடவுள் நேரில் வந்து கொடுக்க மாட்டார். ஒரு சில மனிதர்கள் மூலியமாக தான் உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும். ஆனால் அந்த அருள் கிடைக்கும் போது நீங்கள் அதை நம்புகிற பர்சனா? ஏன்னா ஒரு கோட் போட்டவங்க கூட உங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி ஒரு நாள் உ உதவி செய்யலாம். ஒரு ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட் போட்ட ஒரு பெண் கூட உங்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் நீங்கள் அந்த அருள், அந்த உதவியாக கிடைக்கும் போது அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா? ஏன்னா இன்னைக்கு கடவுள் நேரில் வர முடியாது. அந்த கடவுள் நேர்லேயே வந்தாலும் இப்படிப்பட்ட ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கடவுள் தானா, நான் உங்களை எப்படி நம்புறது அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்லா உபசரித்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இல்லாதவங்களுக்கு ஏதாவது சேவை செய்கிறதோ, அந்த மாதிரி என்ன ஒரு புண்ணிய காரியம் செய்தாலும் அந்த ஆன்மாவுக்கு அந்த வாழ்க்கையில் அந்த பேர்டன்ஸ் குறையறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் உங்கள் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு உங்கள் மொத்த அன்பையும் பணத்தையும் எல்லாமே குடும்பத்துக்கிட்ட சரண்டர் பண்ணியிருக்கலாம். குடும்பத்திற்காக உழைப்பது ஒரு கடமை. ஆனால் அது ஒரு சுயநலமும் கூட. பிறருக்காக நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுக்காக முதல்ல நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுக்கு ஒரு மன நிம்மதியோ ஆறுதலோ இல்லை உங்களுக்காக நீங்கள் ஒரு செலவு பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கா? அந்த உரிமைக்கு கூட நீங்கள் யார்கிட்டயாவது பர்மிஷன் கேட்குறீங்களா? அப்போது நீங்கள் ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிறீங்க, அகப்பட்டு இருக்கிறீங்க. அந்த கூண்டு உங்களை சுற்றி நீங்களே வடிவமைச்சதாக இருக்கலாம், இல்லை பிறருடைய கட்டுப்பாட்டுனால அந்த கூண்டில் இருக்கலாம். ஒரு கூண்டுக்குள்ளே நாமளே கைதியாக மாறிக்கிட்டு வர்ற உதவியையும் நம்ம அடைச்சிக்கிட்டு எல்லா கதவையும் மூடிக்கிட்டு நம்ம கடவுள் மேலே குற்றம் சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் கொடுக்குறாருன்னா அது ஒரு பாடமாக தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பாடம் என்ன, எனக்கு கற்பிக்கப்படும் பாடம் என்ன? ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து இந்த வேர்ல்டில், இந்த உலகத்தில் நீங்கள் கற்றுக்க தான் வந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்கணும்.
ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்கிறாருன்னா அதுவுமே ஃப்ரீயாகவே எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது கொடுத்து தான் அந்த உதவியை நீங்கள் திரும்ப பெறணும். அதில் தான் அந்த கர்மாவோ அந்த பேர்டனோ உங்களுக்கு குறையும். அதனால் தயவு செஞ்சு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களை நீங்கள் முதல்ல உதவி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு நிம்மதியை தேடுறதுல நீங்கள் என்ன தடைகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. Break free from your cages. Thank you.